ஜெர்மனியில் சிறந்த வாழ்க்கை வாழ பல வெளிநாட்டவர்கள் வருகின்றனர். எனினும் நெருக்கடி நிலை காரணமாக சிலர் நாட்டை விட்டு வெளியேறுவதாக புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடினமாக உழைத்து ஜெர்மன் மொழியை பேசிய பிறகும் கூட அவர்கள் ஒருபோதும் முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என சில புலம்பெயர்ந்தோர் உணர்கின்றனர். நியாயமற்ற முறையில் நடத்தப்பட்டு வெளியாட்களைப் போல உணர்ந்த பிறகு சிலர் வெளியேறுகின்றனர். ஒரு புதிய ஆய்வு நான்கு புலம்பெயர்ந்தோரில் ஒருவர் ஜெர்மனியை விட்டு வெளியேற நினைப்பதாக காட்டுகிறது. அவர்களில் பலர் படித்தவர்கள் என ஆய்வு கூறுகிறது. ஒதுக்கப்பட்டதாக உணர்தல், அதிக வரிகள் மற்றும் அதிகப்படியான காகித வேலைகள் ஆகியவை அவர்கள் வெளியேறுவதற்கான காரணங்கள். சிலர் சமூகத்தில் வரவேற்கப்படாதவர்களாகவும் உணர்கின்றனர். இதனால் நண்பர்களை உருவாக்குவது அல்லது சமூகத்தின் ஒரு பகுதியாக உணர்வது தங்களுக்கு கடினமாக இருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். அவர்கள் ஜெர்மனியின் மொழியை நன்றாக பேசினாலும் அவர்கள் பெரும்பாலும் புறக்கணிக்கப்படுவதாகவோ அல்லது வித்தியாசமாக நடத்தப்படுவதாகவோ உணர்கிறார்கள். சிலர் இங்கிலாந்து போன்ற இடங்களுக்கு செல்வதோடு அங்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக நம்புகின்றனர். இந்த நிலையில் ஜெர்மன் சமூகம் புலம்பெயர்ந்தோரை நடத்தும் விதத்தில் மாற்றம் தேவை என நிபுணர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர்.